Welcome to Kannan veetu samayal. இன்றைக்கி நம்ம பருப்பு உருண்டை குழம்பு எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். இப்போது இந்த உருண்டை குழம்பு செய்கிறதுக்கு வந்து துவரம்பருப்பு வந்து ஒரு அரை டம்ளர், கடலைப்பருப்பு அரை டம்ளர், ரெண்டும் சேர்த்து ஒரு டம்ளர் நான் ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சு எடுத்தாச்சு. ஊற வச்சு நல்லா கழுவி எடுத்தாச்சு. இப்போ காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு நாலு காஞ்ச மிளகா, கொஞ்சமாக சோம்பு போட்டு ஃபஸ்ட்டு மிக்சியில் வந்து ஒரு ரெண்டு அடி அடிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம ஊற வச்சு எடுத்திருந்த கடலைப்பருப்பு துவரம்பருப்பு ரெண்டையும் சேர்த்து இன்னொரு டைம் வந்து நல்லா மிக்சியில் போட்டு கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கிறலாம். இப்போது நம்ம அரைச்சி எடுத்த இந்த கடலைப்பருப்பு விழுதை வந்து இந்த மாதிரி ஒரு பெரிய அகலமான தட்டில் எல்லாத்தையுமே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இது கூட கொஞ்சமாக துருவுன தேங்காய் சேர்த்துக்கிறலாம். தேங்காய் வந்து ரொம்ப சேர்க்க வேணாம், கொஞ்சமாக சேர்த்துக்கிறலாம். இது கூட ரெண்டு பெரிய வெங்காயம், பச்சை மிளகா, கொஞ்சம் வெள்ளைப்பூண்டு அதையும் சேர்த்துட்டு இது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை, மல்லி இலை அதையும் சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு எல்லாத்தையுமே சேர்த்து இதை வந்து நல்லா வந்து ஒன்றோட ஒன்று நல்லா மிக்ஸ் ஆகுற அளவு தண்ணி இல்லாமல் கலந்து விட்டுறலாம். நம்ம தண்ணி வந்து இதில் கொஞ்சம் கூட சேர்க்கலை. இப்போ இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ நமக்கு வந்து உருண்டை வந்து எந்த சைஸில் தேவையோ அதே மாதிரி நம்ம இப்போ இது எல்லாத்தையுமே உருண்டைகளாக உருட்டிக்கிறலாம். எல்லா உருண்டைகளையும் இந்த மாதிரி உருட்டி எடுத்தாச்சு. இந்த குழம்பு செய்கிறதுக்கு அடுப்பு ஆன் பண்ணி கடாய் வச்சு ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறலாம். எண்ணெய் நல்லா காயவும் கடுகு உளுந்து சேர்த்துக்கரலாம். கடுகு உளுந்து நல்லா பொரியவும் கொஞ்சமாக வெந்தயம், ஒரு பத்து வெந்தயம் போதும், கொஞ்சம் சோம்பு, இது எல்லாம் நல்லா பொரியவும் ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கரலாம். கருவேப்பிலை சேர்த்துட்டு ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி பொடிசாக எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு இது கூட ரெண்டு பச்சை மிளகா, கொஞ்சமாக பூண்டு. இந்த பருப்பு குழம்பு வந்து பூண்டு வந்து கொஞ்சம் தாராளமாகவே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுறலாம். கலந்து விட்டுட்டு வெங்காயம் வந்து கொஞ்சம் நல்லா பொன்னிறமாக வதங்கி வரணும். வதங்கி வரட்டும். இப்போது வெங்காயம் வந்து ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் இந்த அளவுக்கு வதங்கி வந்திருக்கு. நம்ம ரெண்டு தக்காளி வந்து அரைச்சி எடுத்து வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துட்டு இந்த வெங்காயம் தக்காளி வேகிறதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு இது வந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு நல்லா வரட்டும். வெங்காயம் தக்காளி வந்து இந்த அளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ இது கூட ரெண்டரை ஸ்பூன் அளவுக்கு குழம்புத்தூள் சேர்த்துக்கலாம். குழம்புத்தூள் சேர்த்துட்டு இது கூட ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி வந்து கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன், அந்த புளி தண்ணியவும் இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கிறலாம். நமக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ ஊற்றிட்டு இது கூட கொஞ்சமாக உப்பு போட்டு நல்லா அஞ்சு நிமிஷத்துக்கு கொதிக்க விடலாம். அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா இந்த மாதிரி கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம உருட்டி வச்ச உருண்டைகள் எல்லாத்தையுமே இதில் வந்து சேர்த்துடலாம். உருண்டை சேர்த்த உடனே வந்து நம்ம கரண்டியை வச்சு கிண்டி விடக்கூடாது, உருண்டை வந்து உடஞ்சிரும். ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் கொஞ்சம் உருண்டை வந்து கொஞ்சம் நல்லா வெந்ததுக்கு அப்புறம் நம்ம கரண்டியை வச்சு லைட்டாக வந்து கிண்டி விட்டுக்கிறலாம். இப்போ உருண்டை சேர்த்துட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருவோம், வேகட்டும். இப்போ இது அஞ்சு நிமிஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நம்ம போட்டிருக்கிற உருண்டை எல்லாமே நல்லா இந்த அளவுக்கு வெந்து வந்துருச்சு. இப்போ வந்து ஒரு சில்லு தேங்காய் வந்து நான் மிக்சியில் போட்டு அடித்து எடுத்து வச்சுருக்கேன். அந்த தேங்காய் பேஸ்ட்டையும் இதில் வந்து சேர்த்துக்கரலாம். இந்த குழம்புக்கு வந்து தேங்காய் சேர்த்து செய்யும்போது இன்னும் வந்து டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். தேங்காய் சேர்க்காமலும் நம்ம வந்து செய்யலாம். தேங்காய் சேர்த்துட்டு இப்போ இது வந்து ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் வந்து நல்லா கொதிச்சிருச்சு. தேங்காய் சேர்த்ததுக்கப்புறம் ரொம்ப நேரம் கொதிக்க விடக்கூடாது. அடுப்பை வந்து இப்போ வந்து நம்ம அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடலாம். குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த பருப்பு உருண்டை குழம்பை வந்து ஒரு கிண்ணத்துக்கு வந்து மாற்றிடலாம். இந்த உருண்டை குழம்பு வந்து சூடாக சாதம், இட்லி, தோசை எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். நீங்களும் இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். Kannan veetu samayalukku subscribe பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.